வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய ஊடு எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. ஓர் ஆணும் பெண்ணும் இயல்பாக விரும்பி காதலித்து திருமணம் செய்து கொள்வதெல்லாம் இன்றைக்கு கிடையாது. இன்றைக்கு காதல் என்ற பெயரில் நிகழ்வதெல்லாம் உறவே அல்ல. எப்பொழுது 8 வயது சிறுமி தன்னுடைய உடலை ஒப்பனைகளால் அலங்கரித்துக் கொள்ளத் தொடங்கினாளோ அப்பொழுதே குழந்தைத்தன்மை அந்த குழந்தையிடமிருந்து பிடுங்கப்பட்டுவிட்டது. அழகாக இருந்தால் ஆண்களை கவரலாம் என்ற சிந்தனை நம்முடைய குழந்தைகளுக்கு எப்பொழுது வந்தது? ஏன் வந்திருக்க வேண்டும்? அது நியாயமான சிந்தனையா? அந்த அழகு என்றால் என்ன? அதற்கான முன்மாதிரிகள் எல்லாம் யார்? ஊடகங்களும் திரைப்படங்களும் காட்டுவதுதான் அழகு. அப்படி அழகாக மாற வேண்டும் என்று ஒரு காலத்தில் 16 வயது பெண் நினைத்தால் அதுவே தேவையற்றது. ஆனால் 7-8 வயது சிறுமி நினைக்கலாமா? நினைக்கிறாளே. இந்த சிறுமி தனது 16 வயதில் ஓர் ஆணோடு பழகினால் அதற்கு பெயர் காதலா? அது அன்பா? ஒரு சிறுவன் 5 சிறுமிகள் இருக்கக்கூடிய கூட்டத்தில் ஒரு சிறுமியை எப்படி தேர்வு செய்கிறான்? எந்த அடிப்படையில் தேர்வு செய்கிறான்? அவளுடைய புறத்தோற்றத்தை மட்டும் வைத்துத்தான் எல்லா தேர்வுகளும் நடக்கின்றன. அவள் அழகாக இருக்கிறாள், அவன் அழகாக இருக்கிறான், அவ்வளவுதான். ஆண் பெண் இருவரும் மேலாடை அணியாத சமூகம் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தமிழ்நாட்டில் இருந்தது. ஆடைகள் இருந்தன. ஒரு தீப்பெட்டிக்குள் ஒரு புடவையை மடித்து வைக்கும் அளவுக்கான நுட்பமான ஆடைகள் இருந்தன. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சிந்து சமவெளியில் ஆடை தொழில்நுட்பம் மேம்பட்டிருந்தது. ஏற்றுமதி செய்தோம். ஆனாலும் ஆணும் பெண்ணும் மேலாடை இல்லாமல் பொதுவெளியில் திரிந்தனர். அரசனும் அரசியும் மேலாடை இல்லாமல் வெளியே திரிந்தார்கள். மார்பு தெரிய பெண்கள் திரிந்த வீதிகள் நீங்களும் நானும் இப்போது வாழும் வீதிகள்.
இழிவெனக் கருதப்பட்டதா? அல்லது அந்த மார்புகளைக் கண்டு அந்த பெண்கள் மீது யாரும் பாய்ந்தார்களா? எந்த சமூகம் நிர்வாணத்தை மதிக்கிறதோ அந்த சமூகம் நாகரீகமாக இருக்கிறது. எந்த சமூகம் இழுத்துப் போர்த்திய பிறகும் எட்டிப் பார்க்கிறதோ அந்த சமூகம் அநாகரீகமாக இருக்கிறது. எவ்வளவு இழுத்து போர்த்துவது? இதற்கு மேல் எப்படி இழுத்து போர்த்துவது? ஏன் போர்த்த வேண்டி இருக்கிறது என்றால், பெண்ணின் உடல் என்பது காம இச்சைக்கான பொருள் என்பதைத் தவிர வேறு பொருள் தெரியாத தலைமுறை இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. மார்பென்றால் அதற்கு ஒரே ஒரு பயன்பாடுதான். பிறப்புறுப்பென்றால் அதற்கு ஒரே ஒரு வேலைதான். இடுப்பு, தொடை என எல்லா உறுப்புகளும் உடலுறவுக்கானவையாக பார்க்கப்படும் கேடுகெட்ட சமூகம் இது. நன்றி.